வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியின் தொடரும் அகழ்வு பணிகள் இன்று. அணையா விளக்கு போராட்டத்தை நடத்திய மக்கள் செயல் இயக்கத்தின் முன்மாதிரி நடவடிக்கை. யாழில் குழு மோதல், மோட்டார் சைக்கிள் தீக்கிரை, காவல்துறையினர் துப்பாக்கி பிரயோகம். சுன்னாகம் புடவையகத்தில் பாரிய தீ விபத்து, கோடிக்கணக்கான பொருட்கள் நாசம். பாகிஸ்தான் பயங்கரவாதி பதுங்கியுள்ள இடம் கண்டுபிடிப்பு, இந்திய எல்லை அருகே இருப்பதாக உளவுத்துறை தகவல். புதிய ஏவுகணையை களமிறக்கியுள்ள பிரான்ஸ், பாதுகாப்பு துறையில் பாரிய சவாலை எதிர்கொண்டுள்ள அமெரிக்கா.
இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பாக அகழ்வு பணிகள் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதனிடையே செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரிய போராட்டங்கள் இலங்கையில் மாத்திரமல்லாமல் உலக நாடுகளிலும் முன்னெடுக்கப்படுகின்றன.
செம்மணி அகழ்வு பணிகள் தொடர்பில் சட்ட வைத்திய அதிகாரி மற்றும் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவ ஆகியோரின் சமர்ப்பணங்களை ஆராய்ந்த யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் இந்த அகழ்விற்கான அனுமதியை வழங்கியுள்ளது. அந்த வகையில் இன்று முதல் எதிர்வரும் பதினைந்து நாட்களுக்கு இந்த மனித புதைகுழியின் இரண்டாம் பாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் முதலாவது பாக அகழ்வு பணிகளின் போது அறுபத்தைந்து எண்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதில் சிறார்கள் மற்றும் பெண்களின் எண்புக்கூட்டு தொகுதிகளும் மீட்கப்பட்டிருந்தன. பொம்மை, புத்தகப்பை உட்பட பல தடய பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணி மனித புதைகுழி மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான விடயத்திலும் தொடர்கின்ற இருள் நீக்க நடத்தப்பட்ட அணையா விளக்கு போராட்டத்திற்கான கணக்கு அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
மக்கள் செயல் இயக்கத்தின் ஏற்பாட்டில் மேற்கொள்ளப்பட்ட அணையா விளக்கு போராட்டத்திற்கான வரவு செலவு கணக்கு விவரங்களை வெளிப்படையாக வெளியிட்டுள்ளனர். அரசியல் கலக்காத மக்களை மையப்படுத்திய நடவடிக்கையாக இதனை மேற்கொண்டு மூன்று நாட்கள் இந்த விழிப்புணர்வு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அத்துடன் பல அமைப்புகள் மற்றும் தனிநபர்களின் நிதி அனுசரணை குறித்த போராட்டத்திற்கு கிடைக்கப்பெற்றுள்ளமையை குறித்த வரவு செலவு திட்டத்தில் வெளிப்படுத்தியுள்ளனர். மக்கள் செயல் இயக்கத்தின் குறித்த வெளிப்படைத்தன்மையானது தன்னலம் கருதாத அமைப்புகளுக்கு முன்மாதிரியாக காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தின் புதிய நிர்வாகம் நேற்று தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் குறித்த நிர்வாக தெரிவு இடம்பெற்றுள்ளது. இதன்படி வடக்கு கிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தின் தலைவராக ஜோகராசா கனகரஜினியும், செயலாளராக சிவானந்தன் ஜெனிட்டாவும், உபத்தலைவராக வல்லிபுரம் அமலநாயகியும், உப செயலாளராக செபஸ்டியாம் தேவியும், பொருளாளராக கதிர்காமநாதன் கோகிலவாணியும் தெரிவு செய்யப்பட்டனர். நிர்வாக தெரிவு இடம்பெற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த தலைவி கனகரஞ்சினி, தமது காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடிய போராட்டம் பதினைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து கொண்டிருக்கின்ற நிலையில் எமது நீதிக்கான போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என சுட்டிக்காட்டினார். தமது சங்கத்தில் கடந்த காலங்களில் சில பிளவுகள், கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டமை உண்மை. அதனை சரி செய்து புதிய நிர்வாகம் ஒன்றை தெரிவு செய்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். எமது புதிய நிர்வாகத்தில் மன்னார் மாவட்ட தலைவியாக தெரிவு செய்யப்பட்ட உதயசந்திரா தனது சுகயீனம் காரணமாக விலகுவதாக தெரிவித்துள்ள நிலையில் குறித்த மாவட்டத்திற்கான தலைவியை விரைவில் தெரிவு செய்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆகவே எமது புதிய நிர்வாகம் வடக்கு கிழக்கு சார்ந்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் நீதிக்கான அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பாக செயற்படும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை மூளாய் பகுதியில் இரு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் மோட்டார் சைக்கிள் ஒன்று தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளது. குறித்த மோதலை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்கு காவல்துறையினர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர்.
மூளாய் பகுதியில் நேற்றைய தினம் இரு தனிநபர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதல் இரண்டு குழுக்களாக பிரிந்து வன்முறையாக வெடித்தது. குறித்த மோதலின் போது ஒரு மோட்டார் சைக்கிள் தீக்கிரையாக்கப்பட்டதுடன் மற்றும் ஒரு மோட்டார் சைக்கிள் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த வட்டுக்கோட்டை காவல்துறையினர் மீது வன்முறை கும்பல் கல்வீச்சு தாக்குதல் நடத்தியுள்ளது. இதையடுத்து நிலைமையை கட்டுப்படுத்தும் நோக்கில் காவல்துறையினர் வாகனத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். மோதலின் போது சிலர் காயமடைந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் அங்கு பதற்றம் ஏற்பட்டதால் காவல்துறை விசேட அதிரடிப்படையினர், ராணுவத்தினர் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. இவ்வாறான சூழ்நிலையில் விசேடமாக யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் காவல்துறை புலனாய்வு பிரிவினரும் களமிறக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் வன்முறையில் ஈடுபட்ட இருவரை கைது செய்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை வட்டுக்கோட்டை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் உள்ள புடவையகத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் தீயிலிருந்து நாசமானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த கடையில் வியாபாரம் நிறைவடைந்த பின்னர் பணியாளர் ஒருவர் கடையை பூட்டிவிட்டு சென்றுள்ளார். அங்கு காணப்பட்ட சுவாமி படத்திற்கு ஏற்றிய தீபத்திலிருந்து குறித்த தீ பரவியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுவாமி படத்தில் இருந்த தீ கடை முழுவதும் பரவியதிலேயே பெறுமதிமிக்க ஆடைகள் தீக்கிரையாகியுள்ளன. இதுகுறித்து சுன்னாகம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சுன்னாகம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
Sri Lanka வின் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தொடர்பான சில விடயங்கள் விரைவில் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் முன்கூட்டியே அறிந்திருந்தார் என நாடாளுமன்றத்தில் கூறியிருந்த நிலையில் ஊடகங்களுக்கு அவர் இந்த கருத்தை கூறியுள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக கண்டறியப்பட்ட விடயங்களை நீதிமன்றத்திற்கு முன்வைப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நீதிமன்றில் அவற்றை முன்வைத்ததன் பின்னர் நீதிமன்றம் மற்றும் சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கு அமைய மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என Sri Lanka வின் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதனிடையே பாதாள குழுக்களுக்கு இடையிலான மோதல்களை தொடர்ச்சியாக துப்பாக்கி பிரயோகங்களுக்கு அடிப்படை காரணமாக அமைந்துள்ளதாகவும் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். தெஹிவளையில் நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகத்தின் பின்னணியிலும் அவ்விதமான மோதல் நிலைமை காணப்படுவதாக அவர் கூறியுள்ளார். உள்நாட்டில் பாதாள குழுக்களின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்காக விசேட அதிரடிப்படையினரின் பங்கேற்புடன் தேடுதல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். வெளிநாடுகளில் தலைமறைவாகியுள்ள பாதாள குழுவினரை கைது செய்வதற்கு ராஜதந்திர மட்டத்தில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் சட்டவிரோதமான ஆயுதங்கள் உள்ளிட்டவற்றை மீட்கும் செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் Sri Lanka வின் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் இந்த ஆண்டில் லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பாக இரண்டாயிரத்து நூற்று முப்பத்தெட்டு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி முதல் ஜூலை வரையிலான காலப்பகுதியில் லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான இரண்டாயிரத்து நூற்று முப்பத்தெட்டு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக ஆணைக்குழு நாற்பத்தி நான்கு சோதனைகளை நடத்தியதுடன் முப்பத்தொரு அரசு அதிகாரிகளை லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான குற்றச்சாட்டுகளில் கைது செய்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் பாடசாலை அதிபர்கள், காவல்துறை அதிகாரிகள், தொழிலாளர் அதிகாரிகள் மற்றும் மோட்டார் போக்குவரத்து திணைக்கள ஊழியர்கள் உள்ளிட்ட பொது நம்பிக்கைக்குரிய பல்வேறு பதவிகளில் உள்ளவர்கள் அடங்குவார் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. லஞ்சம் பெறுதல், அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் முறையற்ற நிர்வாக நடைமுறைகளில் ஈடுபடுத்தல் போன்ற பல்வேறு சட்டவிரோத செயல்கள் தொடர்பான விசாரணைகளின் அடிப்படையில் இந்த கைதுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது அதிகாரிகள் தமது கடமைகளில் நேர்மையை பேண வேண்டும் என்று ஆணைக்குழு ஒரு வலுவான வேண்டுகோளை விடுத்துள்ளது. அத்துடன் புதிய அரசாங்கத்தின் கீழ் தற்போதைய ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து தீவிரமாக முன்னெடுக்கப்படும் என்று எச்சரித்துள்ளது. மேலும் பொதுமக்கள் இதுபோன்ற சம்பவங்களை தொடர்ந்து புகார் அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளதுடன் பெறப்படும் ஒவ்வொரு முறைப்பாடும் தீவிரமாக எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் உறுதியளித்துள்ளது.
ஆறு வயதிற்குட்பட்ட சிறுவர்களை கைபேசிகளை கையாள்வதற்கு பெற்றோர் அனுமதிக்க கூடாது என Sri Lanka வின் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார்.
விகார மகாதேவி பூங்காவில் நேற்று நடைபெற்ற தேசிய முன்பிள்ளை பருவ பராமரிப்பு மற்றும் அபிவிருத்தி வாரத்தின் இறுதி நாளில் அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். கைத்தொலைபேசி பயன்பாடு இளம் பராயத்தினர் மீது ஏற்படுத்தும் எதிர்மறையான தாக்கத்தை அவர் இதன்போது எடுத்துரைத்தார். அத்துடன் ஆரம்ப வயதுகளில் திரை செயற்பாட்டை விட செயலில் கற்றல், சமூக தொடர்பு மற்றும் விளையாட்டில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் வலியுறுத்தினார்.
இந்தியாவில் இடம்பெற்ற பல்வேறு பயங்கரவாத தாக்குதல்களுடன் தொடர்புடைய பாகிஸ்தானின் பயங்கரவாத அமைப்பின் தலைவர் மசூத் அசார் இருக்கும் இடத்தை இந்திய உளவுத்துறை கண்டுபிடித்துள்ளது.
ஜெய்ஷ் இ முகமது என்ற பயங்கரவாத அமைப்பின் தலைவரான இவர் இந்தியாவால் தேடப்படும் பயங்கரவாதிகளில் முக்கியமானவர் என தெரிவிக்கப்படுகிறது. மசூத் அசாரை இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டு வரும் நிலையில் அவர் தங்கள் நாட்டில் இல்லை என பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பாகிஸ்தானின் ஆக்கிரமிப்பு காஷ்மீரின் கில்கிட் பால்டிஸ்தான் பகுதியில் அவர் தங்கியுள்ளதாக இந்திய உளவுத்துறை தகவல்கள் தெரிவிக்கின்றன. மசூத் அசர் தங்கியிருக்கும் பகுதியில் பள்ளிவாசல்கள், மதரசாக்கள், அரச விடுதி மற்றும் விருந்தினர் மாளிகைகளும் காணப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த இடம் ஜம்மு காஷ்மீரிலிருந்து சுமார் முன்னூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன.
இந்தோனேஷியாவில் சுலவேசி தீவு கடற்கரையில் படகு ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் குறைந்தது ஐந்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கே எம் மூன்று பார்சிலோனா என்ற கப்பலே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தீ விபத்தில் ஐந்திற்கு மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாகவும் இருநூற்று எண்பத்து நான்கு பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேஷிய கடற்படை, கடல்சார் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் உள்ளூர் தேடல் மற்றும் மீட்புக் குழுவினர் இணைந்து மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். தீ விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அமெரிக்காவின் பாதுகாப்பு அமைப்பிற்கு நிகரான வகையில் பிரான்ஸ் புதிய ஏவுகணையை அறிமுகப்படுத்தியுள்ளது.
பல ஆண்டுகளாக உலகின் ஏவுகணை பாதுகாப்பு துறையில் முன்னணியிலிருந்து அமெரிக்கா தற்போது ஒரு புதிய சவாலை எதிர்கொண்டுள்ளது. இந்த ஏவுகணை அமைப்பு தல்ஸ் மற்றும் எம்பிடிஏ நிறுவனங்கள் இணைந்து இத்தாலியுடன் கூட்டு சேர்ந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இது எஃப் முப்பத்தைந்து போர் விமானத்திற்கு எதிராக ரெஃப்லே விமானத்தை முன்வைத்தது போல் இப்போது பைட்ரியட் அமைப்புக்கு நேரடி போட்டியாக உள்ளதாக கருதப்படுகின்றது. குறித்த ஏவுகணையானது பாலிஸ்டிக் ஏவுகணைகள், ஆளில்லா விமானங்கள் மற்றும் போர் விமானங்களை மிகச்சிறந்த துல்லியத்துடன் தடுக்க வல்லது என கூறப்படுகின்றது. இதன் தீவிரமான செயல்திறன், விரைவான பிரயோக முடிவு மற்றும் முன்னேற்றமான ரேடார் தொழில்நுட்பம் போன்ற அம்சங்கள் நேட்டோ நாடுகள் உள்ளிட்ட பலரையும் கவரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பேட்ராய்ட் ஏவுகணைகளை உக்ரைனுக்கு வழங்குவதாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியின் தொடரும் அகழ்வு பணிகள் இன்று. அணையா விளக்கு போராட்டத்தை நடத்திய மக்கள் செயல் இயக்கத்தின் முன்மாதிரி நடவடிக்கை. யாழில் குழு மோதல், மோட்டார் சைக்கிள் தீக்கிரை, காவல்துறையினர் துப்பாக்கி பிரயோகம். சுன்னாகம் புடவையகத்தில் பாரிய தீ விபத்து, கோடிக்கணக்கான பொருட்கள் நாசம். பாகிஸ்தான் பயங்கரவாதி பதுங்கியுள்ள இடம் கண்டுபிடிப்பு, இந்திய எல்லை அருகே இருப்பதாக உளவுத்துறை தகவல். புதிய ஏவுகணையை களமிறக்கியுள்ள பிரான்ஸ், பாதுகாப்பு துறையில் பாரிய சவாலை எதிர்கொண்டுள்ள அமெரிக்கா.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.